ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, தாயின் வயிற்றிலிருந்து நாள் முழுவதும் சரீர சுகம் கொடுத்து கண்மணி போல பாதுகாத்த கர்த்தாவே, ஆறு நாளும் படைத்து ஏழாவது நாளை ஓய்வு நாளாக ஆசீர்வதித்த கர்த்தாவே, சூரியனை பகல் வெளிச்சத்திற்காகவும் சந்திர நட்சத்திர நியமங்களை ராவெளிச்சத்திற்காகவும் படைத்த கர்த்தர், அலைகள் கொந்தளிக்க சமுத்திரத்தை குலுக்குகிறவர், மேலே இருக்கும் வானங்கள் அளக்கப்படும், கீழே இருக்கிற பூமியின் அஸ்திபாரங்கள் ஆராயப்படக்கூடாது. மலை குன்று பர்வத கெபிகளை அதிசயமாய் வகுத்தவர், பூமியின் கடையாந்திரத்திலிருந்து மேகங்களை உண்டு பண்ணி மழையுடன் மின்னல்களை உண்டாக்கி காற்றுகளை தமது பண்டக சாலையிலிருந்து புறப்பட பண்ணுகிற கர்த்தாவே, மிருகங்களுக்கு புல்பூண்டுகளையும் மனிதர்களுக்கு ருசியுள்ள வஸ்துக்களையும் முகக்களை உண்டு பண்ண எண்ணெய் வஸ்துக்களையும் மனிதர்கள் ருசித்து புசித்து சந்தோஷமாய் மகிழ மனைவி மக்களையும் கடைசி காலம் அறிவை பெருக பண்ணுவேன் என்று தானியேல் பன்னிரண்டு ஒன்று முதல் நாளில் சொல்லியபடி ரயில், கப்பல், கார்கள், பல இன்ஜின் கருவிகள் படைக்கத்தக்க மனிதர்களுக்கு கூர்மையான நாணம் புத்தி தந்த கர்த்தாவே, கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் மனிதரின் ஆவி கர்த்தர் தந்த தீபம் சகல ஜீவ பிராணிகளுக்கும் ஒவ்வொரு நாளும் இலவசமாய் சரீர சுகவாழ்வு கொடுத்து நடமாடச் செய்கிற கர்த்தர் அடிமையின் ரூபத்தில் மேமனிதனாக இறங்கி பூமியின் ஜனங்களுக்கு ஞான உபதேசங்கள் செய்து பூலோகத்தார் குற்றங்கள் மன்னிக்க ரத்தம் சிந்தி அன்பு காட்டி மரித்து சொன்னபடி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து மனிதருக்கு உயிர்த்தெழுதல் உண்டென்று அரிய வழி காட்டி போதித்த கர்த்தாவே, ராகேல் கண்ணீர் சிந்தாதே உன் மக்கள் பிரேத குழியிலிருந்து சுயதேசம் வரப்பண்ணுவேன் என்றுதான் சொன்னபடி செய்த கர்த்தர், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனமானது, உன்னது மேதைய பத்தி இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரப்போகிற நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்களித்த பிதாவே, தேவனை அறியாத ஜனங்களுடைய தப்பித உபதேசம் அது குறித்து தேவநீதிகளை மீறாதபடி காத்தருளும். அனுதினமும் தேவனை பாடி துதித்து எங்கள் கவலை கஷ்டங்களை எல்லாம் தேவனிடம் சொல்லி ஆறுதலடைவோமாக. ஆமேன்.